பார்க்கிறோம். சூரியன் இருக்கு பாத்தீங்களா? சூரியனை பூமி சுத்துது. சூரியன் என்ன பண்ணுது? அது ஓடிக்கிட்டே இருக்குன்னு இப்ப கண்டுபிடிக்கிறான். சூரியன் ஒரு இடத்துல இருந்துகிட்டு இருக்கல, சூரியன் ஓடுது, பூமி விரட்டுது, விரட்டிக்கிட்டே தான் சுத்துது. பூமி இழுத்துக்கொண்டே சூரியன் ஓடுது, பூமி சந்திரன் இழுத்துக்கொண்டே ஓடுகிறது. எல்லா கோள்களுக்கும் சுழற்சி இருப்பதாகத்தான் சொல்லிக் கொண்டிருந்தான். இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கிறான், சும்மா இப்படி சுத்திக்கிட்டு ஒரு இடத்துல இருக்கல, சூரியன் வந்து லட்சக்கணக்கான மைல் வேகத்துல ஓடிக்கிட்டே இருக்கிறது. ஓடும் பொழுது பூமியை இழுத்துக்கிட்டே ஓடிக்கிட்டு இருக்கிறது. அப்படி இழுத்துக்கிட்டே ஓடும் பொழுதுதான் சூரியனை சுத்தி வருது. Quran பேசுகிறது, இந்த மௌத்தா போன ஆட்களுக்கு ஓதுமை யாசின் அதுல பேசுகிறது, Quran பேசுகிறது, வஷம்சு தஜ்ரி லி முஸ்தகர்ரின் லஹா, சூரியன் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. சூரியன் ஓடுதுங்கிறத அன்னைக்கு கண்டுபிடிச்சானா? என்னமோ அப்படி வானத்துல பதிச்சு வச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அந்த காலத்துல. நாலாவது வானத்துல சூரியன், மூணாவது வானத்துல சந்திரன் இருந்தாங்க. இப்ப என்ன கண்டுபிடிச்சிட்டான்? சூரியன் சுத்துதுங்கிறான், சூரியன் சுழலுதுங்கிறான், சூரியன் ஓடுதுங்கிறான். ஒவ்வொன்றுக்கு மூணு இருக்கிறது. ஒன்னு சுழல்வது ஒண்ணு, சுத்துவது ஒண்ணு, ஓடுவது. சுழல்வதுனா என்ன? தன்னை தானே. சுத்துவதுனா எப்படி? ஓடுவது. சுழல்வது, அப்படி சுத்துவது, அப்படி ஓடுவது. இவ்வளவு இருக்குன்னு சொல்லி Quran என்ன சொல்லுது? இது எப்படி பதினாலு நூற்றாண்டு முந்தி சொல்ல முடியும்? இதை பத்தியும் Quran என்ன செய்யுது? தெளிவாக பேசுகிறது.